Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனா ரொம்ப சந்தோஷமாக இங்கே முத்துவை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வராங்க. முத்துவும் சவாரி முடிச்சுட்டு அப்போ தான் வீட்டுக்குள்ளே வர மீனா, எங்க இன்றைக்கி நான் கிளம்பி போனேன்ல, அதாங்க ஒரு பெரிய ஆர்டரை பற்றி பேசுகிறதுக்காக. அந்த ஆர்டர் எனக்கே கிடச்சிருச்சுங்க. ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்குங்க. இப்போதைக்கு நமக்கு சின்ன சின்ன ஆர்டர் மட்டும்தானே வந்தது. இந்த ஒரு ஆர்டர் மூலமாகவே நிறைய ஆர்டர் கிடைக்குன்ற நம்பிக்கை எனக்கு வந்துருச்சு அப்படின்னு மீனா சந்தோஷமாக சொல்ல, நிஜமாவா மீனா, நீ சொல்கிறது எல்லாமே உண்மைதானா? கேட்கவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்ல, இந்த ஆர்டரை நல்லபடியாக முடித்தா நமக்கு லாபமாக ஐம்பதாயிரம் ரூபா பணம் கிடைக்கும் தெரியுமா? நான் டெக்கரேஷன் ஆர்டர்லாம் நல்லா செய்கிறேன்னு சொல்லி கூப்பிட்டு எனக்கு இந்த வேலையை கொடுத்துருக்காங்க. இந்த ஆர்டரை நல்லபடியாக முடிச்சு கொடுத்துட்டேன்னா மேற்கொண்டு அங்கே வரக்கூடிய எல்லா ஆர்டரையும் எனக்கே தரேன்னு சொல்லியிருக்காங்க. மாதம் ஒரு நாலஞ்சு ஆர்டர் பெரிய ஆர்டராக எடுத்து செஞ்சால் போதுங்க, நம்ம நல்லபடியாக வருமானத்தை பார்க்கலாம், நிறைய சம்பாதிக்கவும் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு மீனா பேசிகிட்டு இருக்க வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து பார்த்துட்ருக்காங்க. உடனே இங்கே அண்ணாமலையும், என்னம்மா மீனா, நீயும் முத்துவும் சந்தோஷமாக இருக்கிறத பார்த்தா ஏதோ நல்ல முக்கியமான விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கீங்க போலயே, என்ன அந்த சந்தோஷமான விஷயம் அப்படின்னு கேட்க, அதுவா மாமா, பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு மாமா, ரெண்டு லட்ச ரூபாய்க்கான ஆர்டர். அது மட்டும் இல்லாமல் இனி நான் இந்த ஆர்டரை நல்லபடியாக செஞ்சால் எனக்கு மாதத்தில் நாலஞ்சு ஆர்டர் தரதாகவும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு நல்லபடியாக செய்யணும்னு முடிவெடுத்திருக்கேன்னு சொல்ல, எனக்கு தான் உன்னை பற்றி தெரியுமே மாமீனா, நீ நினச்சதை செய்வ, சாதிச்சு காட்டுவ, உன் திறமை மேலே முத்துவுக்கும் எனக்கும் அவ்வளோ நம்பிக்கை இருந்து அது இருந்தது, அதனால தான் உன்னை தேடி வந்து இந்த ஆர்டரெல்லாம் கொடுக்குறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லும்போது இதை கேட்ட விஜயாவும், ஆமாம் இன்னைக்கு என்னவோ பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு, இது என்ன நிரந்தரமாக எப்பயும் கிடைக்கவா போகுது, இந்த மீனா தான் சந்தோஷப்படுறானா உடனே மீனாவை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவீங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே ஸ்ருதியும், மீனா நானே நினைக்கல மீனா இப்படி பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் கிடைக்கும்னு, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மீனா, கண்டிப்பாக இந்த ஆர்டரை நீங்கள் நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும்னு சொல்லி இங்கே இங்கே ரவியும் இங்கே ஸ்ருதியும் ரொம்ப சந்தோஷமாக இங்கே முத்து மீனாவுக்கு வாழ்த்து தெரிவிக்கிறாங்க. இதை கேட்ட முத்துவும், மீனா என்னென்ன வாங்கணும்னு சொல்லு, நானே உனக்கு உதவி செய்கிறேன், நீ எதுக்கும் கவலைப்படாத மீனா, உனக்கு இந்த ஆர்டரை செஞ்சு முடிக்கிறதுக்கு நான் கூடவே இருந்து எல்லாத்தையுமே செஞ்சு கொடுக்குறேன், உனக்கு துணையாக நான் இருப்பேன் அப்படின்னு சொல்ல இங்கே ரோகிணி ரொம்ப பொறாமப்படுறாங்க. என்ன இந்த மீனா ஒரு ஆர்டர் மூலமாகவே ஐம்பதாயிரம் ரூபா பணம் லாபமாக கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் மாதம் நாலஞ்சு இந்த மாதிரி பெரிய ஆர்டர் எடுத்து செஞ்சாதான் என்னை விட அதிகமாக சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்களே. அதுக்கப்புறம் விஜயாத்தை மீனா சம்பாதிக்கிறத பார்த்துட்டு அவங்கள தான் நல்ல மருமகன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா என் நிலமை இந்த வீட்டில் என்ன ஆகுறது அப்படின்னு ரோகிணி பார்க்குறாங்க.
இதை பார்த்துட்டு இருக்க விஜயாவுக்கு ரொம்ப கோவம் வருது. அது என்னவோ தெரியல, என் பையன் மனோஜ் நிறைய படிச்சிருக்கான், கை நிறைய சம்பாதிப்பான்னு நினச்சா ஒவ்வொரு முறையும் யார்கிட்டயோ ஏமாந்து போய் நிற்கிறான். வருமானம்னு பெருசாக ஒன்றும் வரமாட்டேங்குது. இதில் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் வேற போயிட்டு வந்திருக்கான். ஆனால் முத்துவுக்கும் மீனாவுக்கும் மட்டும் எப்படின்னு தெரியல, இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயம் நடக்குது, நல்ல நல்ல வேலைகள் கிடைக்குது, கை நிறைய சம்பாதிக்கிற வாய்ப்பும் தேடி வருது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிற விஜயா ரொம்பவே கோவமாக தன்னுடைய ரூமுக்கு போகிறாங்க. இந்த ஸ்ருதி வேலைக்கு போகிறதுனால அவங்க அம்மா வந்து அந்த பேச்சு பேசிட்டு போகிறாங்க. ஆனால் மீனா தன்னுடைய திறமையெல்லாம் வச்சு இப்படி முன்னேறுவா, பெரிய வாய்ப்பெல்லாம் கிடைக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையே, இந்த மீனாக்கு எப்படி இந்த பெரிய ஆர்டரை கொடுத்தாங்க அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கிறம்போது சிந்தாமணி விஜயாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. உடனே விஜயாவும் ஃபோனை எடுத்துகிட்டு ரொம்ப சோகமாக சிந்தாமணி கிட்டே பேசுகிறாங்க. ஆனால் சிந்தாமணி சிரிச்சுக்கிட்டே, என்ன மேடம் ரொம்ப சோகமாக இருக்க மாதிரி இருக்குது, என்னாச்சுன்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, என் மருமக மீனா பூ கொடுக்க போகிறதே எனக்கு பிடிக்கல, இதில் பெரிய பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் வேற கிடச்சிருக்கான். அந்த மீனா என்னவோ பெரிய திறமசாலின்னு நினச்சி ரெண்டு லட்ச ரூபாய்க்கு டெக்கரேஷன் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. லாபம் மட்டும் ஐம்பதாயிரம் ரூபா வருமா. நீங்கள் சொன்னீங்களே உங்கள் மருமக மீனாவை உங்களால் எதுவுமே செய்ய முடியாதான்னு, ஏன் நீங்களும் டெக்கரேஷன் ஆர்டர் தானே செய்கிறீங்க, உங்களுக்கு கிடைக்காத ஆர்டர் இந்த மீனாக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு சிந்தாமணி சிரிச்சுக்கிட்டே, அதுக்கு காரணமே நான் தான். டெக்கரேஷன் ஆர்டரை மீனாவுக்கு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அதன் மூலமாக அந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய முடியாமல் மீனாவும் முத்துவும் அவமானப்பட்டு நிற்கிறத நீங்களும் நானும் பார்த்து சந்தோஷப்பட வேண்டாமா? அதனால தான் இப்படி ஏற்பாடெல்லாம் செஞ்சு பெரிய பெரிய திட்டத்தெல்லாம் போட்டுட்ருக்கேன். உங்கள் மருமக மீனாவை உங்களால் எதுவுமே செய்ய முடியலன்னா நானும் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியுமா என்ன? டெக்கரேஷன் ஆர்டரை முப்பத்தஞ்சு வருஷமாக செஞ்சிட்ருக்கேன். ஆனால் இப்போ வந்த மீனா என்னோட வேலையை ஒழுங்காக செய்ய விடியா விடாமல் என்னவோ அவ தான் முன்னேறணும்னு என்னென்னவோ செஞ்சால, அதனால தான் இனி அந்த மீனா என் வழியில் வரக்கூடாது, என் வேலையில் தலையிடவே கூடாதுன்றதுக்காக இந்த பெரிய ஆர்டர் மீனாவுக்கு கிடைக்க காரணமாக இருந்தது நான் தான். ஆனால் இந்த ஆர்டர் மூலமாக அவளுக்கு இனி எந்த ஆர்டரும் வரப்போகிறதும் இல்லை. ஏன் சொல்லப்போனால் அவங்க மருமக வெளியில் பூ கொடுக்க கூட போகாதபடிக்கு அவமானப்பட்டு நிற்க போகிறா. நான் செய்கிற வேலையில் இடையில வந்து தலையிட்டா எப்படிலாம் நடக்கும்னு மீனாவுக்கும் முத்துவுக்கும் புரிய வைக்க தான் இப்படியெல்லாம் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் கவலைப்படாதீங்க மேடம், எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். அந்த மீனா இனி உங்கள் வீட்டு வேலையை மட்டும்தான் செய்வா, நீங்கள் சொல்கிறத மட்டும்தான் கேட்பா. மற்றபடி பூ கொடுக்கவும் போகமாட்டா, பெரிய டெக்கரேஷன் ஆர்டரும் அவளுக்கு கிடைக்காது. அதை நான் பார்த்துக்கிறேன்னு சொல்ல, என்ன சிந்தாமணி சொல்கிறீங்க, நீங்களா அப்போ இதெல்லாம் செஞ்சீங்க, அதனால தான் மீனாவுக்கு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கா அப்படின்னு விஜயா ரொம்ப சந்தோஷமாக கேட்க, நான் சொல்கிறதெல்லாம் உண்மைதான், சீக்கிரமாகவே பார்க்க தான் போகிறீங்க. உங்கள் மருமக உங்கள் பேச்சை மட்டும் கேட்குற மாதிரி நான் செய்கிறேனா இல்லையான்னு பாருங்க. இனி மீனா வெளியில் போய் வேலை பார்க்கணுன்ற ஆசையே அந்த மீனாவுக்கு வராத மாதிரி செஞ்சாதான் நானும் நல்லா இருக்க முடியும், நீங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும். சரி மேடம் நான் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இதை கேட்ட விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த மீனாவும் முத்துவும் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாங்க. இப்போ இந்த ஆர்டர் மூலமாக இனி ஆர்டரே கிடைக்காம எந்த வேலைக்கும் போகாமல் இருக்க போகிறா மீனான்னு சிந்தாமணி சொல்கிறத கேட்டாலே இவ்வளோ சந்தோஷமாக இருக்கே. இதெல்லாம் நடந்தால் என்னால் சந்தோஷம் தாங்கவே முடியாது. இந்த மீனா சம்பாதிக்கிற திமிரில் என்னை எதிர்த்து பேசுறது, எப்போ பார்த்தாலும் வெளியில் போகிறதுன்னு என் பேச்சை கேட்காம நடந்துக்கிறாள். இனி வீட்டு வேலையை மட்டும் செய்ய வச்சு எப்போ பார்த்தாலும் மீனாவை அவமானப்படுத்தி மீனாவும் முத்துவும் வீட்டை விட்டு வெளியில் போகிற மாதிரி நான் செய்கிறேன் அப்படின்னு இங்கே சிந்தாமணி இதெல்லாம் சொன்னதால் ரொம்பவே சந்தோஷத்தில் இருக்கிறாங்க விஜயா. இங்கே மீனா நமக்குன்னு ஒரு பெரிய பொறுப்பு கிடச்சிருக்கு, இதன் மூலமாக பெரிய வருமானம் வருதோ இல்லையோ எடுத்த பொறுப்பை நல்லபடியாக செஞ்சு முடிக்கணும். நம்மளை நம்பிலாம் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை கூப்பிட்டு கொடுத்துருக்காங்க. அதனால் இந்த ஃபங்க்ஷனுக்கு எப்படி டெக்கரேஷன் ஆர்டரை செய்கிறது, என்னென்ன பூவெல்லாம் வாங்கலாம், எப்படி செஞ்சால் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த ஆர்டர் மூலமாகவே நிறைய பேர் இதே மாதிரி தேடி வந்து பெரிய பெரிய ஆர்டரை கொடுத்தா ரொம்ப சந்தோஷமாக இருக்குமே, நம்ம வீட்டுக்காரருக்கும் உதவி செஞ்ச மாதிரி இருக்கும், நல்ல வருமானம் பார்த்த மாதிரியும் இருக்கும், மாடியில் சீக்கிரமாக ரூம் கட்டணுன்ற ஆசையும் அங்கே நடந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஆசை ஆசையாக பூவெல்லாம் வாங்கிட்டு வந்த மீனா டெக்கரேஷன் ஆர்டரை எப்படிலாம் செய்யலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அதுக்கு தேவையான அந்த டிசைன் எல்லாமே செஞ்சிட்ருக்காங்க. அங் அந்த சமயம் அங்கே வந்த முத்துவும் என்ன மீனா செய்கிற அப்படின்னு கேட்க, இல்லைங்க வேலை நிறையா இருக்குது, இன்னும் ஒரு நாள் தாங்க, அதுக்குள்ளே டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய என்னெல்லாம் தேவைப்படுது அப்படின்றத தான் பார்த்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க நினச்சதை விட நல்லா செஞ்சு கொடுத்தா நம்மளுக்கு பேரும் புகழும் கிடைக்கும்ல, அதுதாங்க வருமானத்தை விட நம்ம செய்கிறது அவங்களுக்கு பிடிக்கணுங்க, அதனால தான் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்கிறேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே முத்துவும் எனக்கு தெரியும் மீனா உன் திறமை என்னன்னு, உனக்கு உதவி செய்ய நான் இருக்கேன், நீ கவலைப்படாமல் இங்கே வந்து நேர்மையாக உன் வேலையை பாரு, வர வருமானம் வரட்டும் அப்படின்னு சொல்ல, உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக தான் இந்த வேலையை செய்யணும்னு நினச்சேன், ஆனால் இப்போ என்னுடைய திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்கும் நான் நினச்ச மாதிரியே சம்பாதிக்கிறதுக்கும் இந்த ஒரு வேலை எனக்கு ரொம்ப உதவியாக இருக்குதுங்க அப்படின்னு பேசிகிட்டு இருக்க அங்கே விஜயா வராங்க. என்ன மீனா பூவெல்லாம் கொடுக்க போனேன், கொடுத்துட்டு வந்ததுக்கப்புறமா டெக்கரேஷன் ஆர்டர் செய்யணும்னு பூவை எடுத்து வச்சிட்ருக்கியே தவிர்த்து வீட்டு வேலையெல்லாம் எதுவுமே செய்யலை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வெளியில் வேலைக்கு போன எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுவாங்க, நீ இன்னும் சமைக்கவும் இல்லை, கிச்சனில் இருக்கிற வேலை எதையும் செய்யலை, பொறுப்பே இல்லாமல் இருந்தால் எப்படின்னு கேட்க, அதுக்கு முத்துவும் என்னம்மா நீங்கள் எங்களுக்கும் தான் வேலை இருக்குது, நாளைக்கு போய் டெக்கரேஷன் ஆர்டர்லாம் செய்யணும், மீனா எவ்வளோ பெரிய பொறுப்பு எடுத்திருக்கான்னு உங்களுக்கு தெரியுமா? டெக்கரேஷன் ஆர்டருக்கு எல்லா ஏற்பாடையும் மீனா தான் பார்த்துக்கிறா, நாளைக்கு ஒரே நாள் தான் இருக்குது, அதனால் மீனா வேலையை பார்க்குறதுக்காக இங்கே ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்க, நீங்கள் வீட்டில் தானே இருக்கீங்க, இன்றைக்கி மீனா சமைக்கலைன்னா உங்களால் சமைக்க முடியாதா, அதை நாங்கள் சாப்பிட மாட்டோமா என்ன? இப்படி மீனா மட்டும்தான் வேலையை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் எல்லாரும் சாப்பிடாம தான் இருக்கணும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, மீனா நீ வீட்டு வேலையெல்லாம் செய்யாத மீனா, இப்போ நீயும் பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிட்ட, வீட்டு வேலையவே பார்த்துட்டு இருக்கிறதுனால தான் அம்மா உன்னை வீட்டு வேலை செய்ய மட்டும்தான் நீ இருக்கேன்னு இங்கே சமைக்கிறதுக்கு இங்கே வந்து வீட்டு வேலையை செய்ய உன்னை தேடுறாங்களே தவிர்த்து மற்றபடி நீ இருந்தாலும் பரவாயில்ல இந்த வீட்டில் இல்லாமல் இருந்தாலும் பரவாயில்லன்னு யோசிக்கிறாங்க. அதனால யாருக்கு என்னென்ன வேணுமோ அவங்களே சமைச்சு சாப்பிட சொல்லுங்க. இன்னைக்கு மீனா எந்த வேலையும் செய்ய மாட்டா, நாளைக்கு டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் அவள் வீட்டு வேலையவே செய்வா அப்படின்னு சொல்லிடுறாரு முத்து. இதை பார்த்த விஜயாவுக்கு மீனா மேலேயும் முத்து மேலேயும் அவ்வளோ கோவம் வருது. இந்த வீட்டில் இருக்கணும்னா நான் சொன்னதை தான் இவங்க ரெண்டு பேரும் கேட்கணும். ஆனால் எப்போ பார்த்தாலும் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி அந்த மீனா முன்னாடியே முத்து என்னை எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறதெல்லாம் எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக முத்துவை பார்த்து முறைச்சிக்கிட்டே ரூமுக்கு போகிற விஜயா யோசிக்கிறாங்க. என்னவோ நாளைக்கு உண்மையாகவே பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிக்க போகிற மாதிரியும் அதன் மூலமாக பெரிய வருமானத்தை இந்த மீனா பார்க்க போகிற மாதிரியும் சந்தோஷமாக ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்காளே, அந்த சிந்தாமணி தான் இதெல்லாம் செய்ய விட மாட்டாங்களே. அது தெரியாமல் இந்த மீனாவும் முத்துவும் நிறைய பணம் கிடைக்க போகுதுன்னு ஆசையில் இங்கே டெக்கரேஷன் ஆர்டரை செய்யணுமா, வீட்டு வேலையை செய்ய மாட்டாங்களாம். நாளைக்கு இருக்குது இந்த மீனாவுக்கு. அது எப்படி இந்த மீனா டெக்கரேஷன் ஆர்டரை செய்கிறான்னு நானும் பார்க்க தானே போகிறேன். வெளியில் வேலைக்கு போகிற திமிரில் தானே இந்த மீனா சம்பாதிச்சு கொடுக்குறான்னு சொல்லி மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கா. நாளைக்கு தெரியும் மீனாவோட நிலைமை என்னன்னு. இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய முடியாமல் அவமானப்பட்டு இனி இந்த ஆர்டரெல்லாம் எடுத்து செய்ய வேண்டான்ற முடிவை மீனாவே எடுக்க போகிறா, வீட்டு வேலையெல்லாம் அவளே செய்ய போகிறா அப்படின்ற மாதிரி சந்தோஷத்தில் இருக்கிறாங்க விஜயா. வீட்டுக்கு வரும்போதே ரவியும் ஸ்ருதியும் அவங்களுடைய ரெஸ்டாரண்ட்ல இருந்து வீட்டில் உள்ள எல்லாருக்குமே சாப்பாடை வாங்கிட்டு வந்துடுறாங்க. இதை பார்த்த அண்ணாமலையும் இங்கே ரவி கிட்ட, என்னப்பா இன்னைக்கு வீட்டில் சமைக்கலையா, வெளியிலேருந்து சாப்பாடை வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு ரவி கிட்ட கேட்க, அதுக்குடனே ஸ்ருதியும், எங்களுக்கு தெரியும் இன்னைக்கு மீனாக்கு நிறைய வேலை இருக்கும்னு, அதனால தான் அவங்க கஷ்டப்பட்டு இங்கே கிச்சனில் வேலை செஞ்சால் மற்றபடி இங்கே அவங்களுக்கு கிடைச்ச அந்த பெரிய ஆர்டரை செய்ய முடியாதுன்னு அவங்களுக்கு எங்களால் முடிஞ்ச உதவி செய்யணுன்னா அவங்கள அவங்கள சமைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் இருந்தே உங்கள் எல்லாருக்கும் என்னென்ன பிடிக்கும்னு பார்த்து எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்ல, அதுக்கு உடனே விஜயா சொல்கிறாங்க, ஏமா ஸ்ருதி, நீங்கள் வாங்கிட்டு வந்தது தான் நாங்கள் சாப்பிடணுமா? எனக்கு என்ன பிடிக்கணும் உனக்கு எப்படிமா தெரியும்? நீ இது வரைக்கும் கிச்சன் பக்கம் போனதும் இல்லை, உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு என்கிட்ட கேட்டதும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் வெளியில் உள்ள சாப்பாடெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன், அதனால தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு மீனாவையே சமைக்க சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்ல, அதுக்குடனே அண்ணாமலையும், போதும் விஜயா, நீ தான் வீட்டில் சும்மா இருக்கியே, நீ சமைக்க வேண்டியதானே? மருமக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையாக வெளியில் போகும்போது வீட்டில் இருக்க நீ தான் கொஞ்சம் பொறுப்பாக இருக்கணும். ஆனால் நீ அப்படி நடந்துக்க மாட்டேங்கிற, என் எல்லா வேலையவும் மீனா தான் பார்க்கணுன்னு சொல்கிற. இப்போ வந்த பொண்ணு இங்கே ஸ்ருதி, அவளுக்கு கூட மீனாவோட அருமை பெருமை என்னன்னு தெரிஞ்சிருக்கு. மீனாவுக்கு உதவி செய்யணுன்ற நல்ல மனசு இருக்கு. வீட்லேயே இருக்க நீ மீனாவை வேலை சொல்லிக்கிட்டே இருக்கியே தவிர்த்து கொஞ்சமாவது உதவி செய்யணும்னு நினைக்கிறியா? மீனா இன்னும் ரெண்டு நாளைக்கு அந்த டெக்கரேஷன் ஆர்டர் முடிகிற வரைக்கும் வீட்டு வேலையை செய்ய மாட்டா.
வேணும்னா சாப்பிடு, இல்லைன்னா போய் ரெஸ்ட் எடுப்போ அப்படின்னு சொல்லிடுறாங்க. வேற வழி வழியே இல்லாமல் இங்கே ரவியும் ஸ்ருதியும் வாங்கிட்டு வந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அமைதியாக போயிடுறாங்க. நாளைக்கு தானே தெரியும் இந்த மீனாவோட நிலைமை என்னன்னு. சிந்தாமணி சொன்னதை கண்டிப்பாக செஞ்சு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் வீட்டு வேலையெல்லாம் இந்த மீனா தானே பார்க்க போறா, அப்புறம் பேசிக்கிறேன் இந்த மீனா கிட்ட அப்படின்னு நினைக்கிறாங்க விஜயா. அடுத்த நாள் காலையில் மீனா சீக்கிரமாகவே எந்திரிச்சு எல்லாருக்கும் காஃபி எல்லாம் கொடுத்துட்டு பூவெல்லாம் எடுத்து வைக்கிறாங்க. சீக்கிரமாகவே அந்த டெக்கரேஷன் ஆர்டர் செய்கிறதுக்கு கிளம்பணும்னு அங்கே மீனாவுக்கு தெரிஞ்ச எல்லா அக்காவையும் ஃபோன் பண்ணி வர வைக்கிறாங்க. உடனே முத்து சொல்கிறாங்க, மீனா நீ காரில் வா மீனா, எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்ல, ஏங்க எனக்கு வேலை செய்ய உதவி செய்கிறதுக்கு அந்த அக்காங்கெல்லாம் இருக்காங்க, ஆனால் நீங்கள் அங்கே சவாரிக்கு போக வேண்டாமா? எப்பயுமே எனக்கு உதவி செய்கிறேன்னு என் கூடவே இருந்தால் அப்புறம் சவாரிக்கு எப்படி போய் நீங்கள் சம்பாதிப்பீங்க? நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நான் என் வேலையை பார்க்குறேன். வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நான் ஃபோன் பண்ணுறேன், அப்போ நீங்கள் வாங்க சரியா அப்படின்னு சொல்ல, சரி மீனா உன்னை அங்கே இறக்கி விட்டுட்டாவது போகிறேனே அப்படின்னு சொல்லிட்டு மீனா ரொம்ப சந்தோஷமாக இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்கிறதுக்காக அங்கே கிளம்பி போகிறாங்க. மீனா கூட வேலை பார்க்கறதுக்காக அந்த அக்கா எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. மீனாவும் தன்னுடைய டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செய்ய ஆரம்பிக்கிறாங்க. மீனாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த முறை இங்கே நம்மளுக்கு சம்பளம் கிடைச்ச உடனே நம்ம கூட வேலை பார்க்குற எல்லாருக்கும் சம்பள பணத்தை அதிகமாக கொடுக்கணும், சொன்னப்பெல்லாம் வந்து உதவி செய்கிறாங்க, அதனால் இந்த அக்காங்களுக்கெல்லாம் நம்ம சம்பளத்தை அதிகமாக தரணும்னு மீனா நினச்சிக்கிட்டே வேலை பார்க்குறாங்க. இங்கே வீட்டிலேருந்து மீனாவும் முத்துவும் வெளியில் போன உடனே விஜயா யாருக்கும் தெரியாமல் சிந்தாமணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சிந்தாமணி என்னாச்சு, நீங்கள் சொன்ன மாதிரியே மீனா இன்னைக்கு டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய மாட்டால அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்குடனே சிந்தாமணியும், மேடம் நடக்கவே நடக்காது, அந்த மீனா நினச்சாலும் இன்னைக்கு டெக்கரேஷன் ஆர்டரையும் நடக்க விட மாட்டேன், மீனாவுக்கு இதன் மூலமாக வருமானமும் கிடைக்க விட மாட்டேன், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, செய்ய வேண்டியதெல்லாம் செஞ்சுட்டு நானே உங்களுக்கு ஃபோன் பண்ணி நல்ல விஷயத்த சொல்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க. இதெல்லாம் கேட்க விஜயா நினைக்கிறாங்க, இன்றைக்கி டான்ஸ் கிளாஸ்க்கு கூட போக வேண்டாம், மீனாக்கு என்ன நடந்துச்சு ஏ அப்படின்றத மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதும் அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக வீட்டில் இருக்காங்க. இங்கே சிந்தாமணிக்கு தெரியுது இங்கே மீனா வந்துட்டாங்க, டெக்கரேஷன் ஆர்டரையும் நல்லபடியாக செஞ்சிட்ருக்காங்கன்னு அவங்க ஆள் மூலமாக தெரிஞ்சுக்கிறாங்க. உடனே இங்கே சிந்தாமணி அவங்க ஆளுங்க எல்லாரையும் வர வச்சு, நான் சொன்ன மாதிரியே செய்யுங்க, நீங்கள் கேட்டதை விட அதிகமான பணம் தருவேன், ஆனால் மீனா அந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிக்க முடிய கூடாது, அந்த மீனாவை வெளுத்து வாங்கிருங்க, இனி அவள் வெளியில் வேலை செய்யணுன்ற எண்ணமே அவளுக்கு வரக்கூடாது, அவள் செஞ்சு வச்சிருக்க டெக்கரேஷன் ஆர்டர் எல்லாத்தையுமே ஒன்றும் இல்லாமல் செஞ்சிடணும், அங்கே வந்தவங்க எல்லாரும் மீனாவை அவமானப்படுத்துகிற மாதிரி அந்த டெக்கரேஷன் ஆர்டர் இருக்கணும், புரியுதா அப்படின்னு சொல்லி அங்கே இங்கே சிந்தாமணியும் அவங்களோட ஆளுங்களை அங்கே அந்த இடத்துக்கு அனுப்புகிறாங்க. இது தெரியாத மீனாவும் எப்பயும் போல சந்தோஷமாக தன்னுடைய வேலையை செஞ்சிட்ருக்காங்க.
எப்பயும் உதவிக்கு வர முத்துவையும் சவாரிக்கு அனுப்புனதுனால மீனா தனியாக அந்த அக்காங்களோட வேலை பார்த்துட்ருக்க சிந்தாமணியோட ஆளுங்க அங்கே வந்து பெரிய பிரச்சனை செய்கிறாங்க. உடனே இங்கே மீனாக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது, இவங்க எல்லாரும் சிந்தாமணி அனுப்புன ஆளுங்களாக தான் இருப்பாங்க. நான் எங்கே டெக்கரேஷன் ஆர்டருக்கு போனாலும் அதை செஞ்சு முடிக்கக்கூடாதுன்றதுக்காகவே சிந்தாமணி இப்படிப்பட்ட திட்டத்தெல்லாம் போடுவாங்கன்னு எனக்கு தான் முன்னாடியே தெரியுமே. இது மாதிரி நான் நிறைய பார்த்துட்டேன். அதனால் நம்ம பயப்படக்கூடாது. இந்த ஆர்டரை எப்படியாவது செஞ்சு முடிக்கணும். எவ்வளோ பெரிய பெரு பொறுப்பை கொடுத்துருக்காங்க. அதனால் இதை செஞ்சு முடிக்காமல் இந்த இடத்துலேருந்து போகக்கூடாதுன்னு மீனா எதையும் கண்டுக்காம அவங்க பாட்டுக்கு வேலையெல்லாம் பார்த்துட்ருக்காங்க. மீனா கஷ்டப்பட்டு அந்த டெக்கரேஷன் ஆர்டருக்காக செஞ்சு கொண்டு போன பொருளையும் வாங்கிட்டு போன பொருளையும் அவங்க எல்லாரும் ஒன்றும் இல்லாமல் செய்கிறாங்க. அது மறுபடியும் அந்த பொருளை பயன்படுத்த முடியாதபடி அவங்க வீண் செஞ்சிடுறாங்க. இதை பார்த்த மீனாக்கு ரொம்ப கோவம் வருது. யார் நீங்கள், எங்கேருந்து வந்திருக்கீங்க, என்ன அந்த சிந்தாமணி அனுப்பி வச்சாங்களான்னு கேட்க, யாராக இருந்தால் என்ன, நீ இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்யக்கூடாது, நீ இருந்தால் தானே இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்வ, நீ இல்லாமல் இருந்தால் எங்களுக்கும் பிரச்சனை இல்லை, எங்கள் சிந்தாமணி அக்காவுக்கும் பிரச்சனை வராது. எப்பயுமே சிந்தாமணி அக்கா தான் இந்த டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் எடுத்து செய்யணும். நீ இப்போ வந்துட்டு அவங்க வேலைக்கே ஒன்றும் இல்லாமல் பிரச்சனை பண்ணிகிட்ருக்கியா அப்படின்னு சொல்லி இங்கே மீனாவை எல்லார் முன்னாடியும் பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. மீனாவால் மேற்கொண்டு ஒன் ஒன்றுமே செய்ய முடியாமல் அங்கே டெக்கரேஷன் ஆர்டரையும் முடிக்க முடியாமல் அங்கேருந்து அக்காங்க எல்லாருமே மீனாவுக்கு உதவி செய்ய வர எல்லாரையும் வெளுத்து வாங்கிடுறாங்க. மீனா எந்திரிக்க முடியாமல் மயங்கிடுறாங்க. அங்கே உள்ள எல்லாருமே மீனா இருக்கிற நிலமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்கள ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மேற்கொண்டு அங்கே டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய முடியாத ஒரு நிலமை வருது. அங்கே வாங்கிட்டு போன பொருளும் இல்லை, செஞ்சு கொண்டுட்டு போன எல்லா பொருளும் அங்கே வந்து செய்ய முடியாத ஒரு நிலமையில இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை நின்று செய்ய வேண்டிய மீனாவும் இல்லையே அப்படின்னு சொல்லி அந்த டெக்கரேஷன் ஆர்டரை பாதியிலேயே நிப்பாட்டிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் முத்துவுக்கு இந்த விஷயம் தெரியாதுன்னு அங்கே இருக்கிற மீனா கூட போன ஒரு அக்கா முத்துவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையுமே சொல்லிடுறாங்க. முத்து தம்பி, மீனா இப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கா, எங்களால் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய முடியாது போல், இன்னும் கொஞ்சம் நேரம் தான் இருக்குது தம்பி. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் இந்த டெக்கரேஷன் ஆர்டர் செய்யக்கூடாதுன்னு சிந்தாமணியோட ஆளுங்க வந்து பெரிய பிரச்சனை செஞ்சு மீனாவையும் வெளுத்து வாங்கிட்டாங்க. மீனா இப்போ மயக்கத்தில் இருக்கிறதுனால ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காங்கன்னு சொன்ன உடனே சவாரிக்கு போன முத்து தான் வேலையை முடிச்சுட்டு திரும்பி வரும்போதே மீனா இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு போக மீனா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறத பார்க்குறாரு. மீனாவோட நிலைமையை பார்த்து கண் கலங்கி நிற்கிறாரு முத்து. அந்த சிந்தாமணியை சும்மா விடக்கூடாது, கிடைச்ச ஆர்டரை நல்லபடியாக செய்யணும்னு மீனா எவ்வளோ ஆசைப்பட்டா, ஆனால் இப்படிலாம் நடக்கும்னு எதிர்பார்க்கவே இல்லையே. மீனா பாரு மீனா, நான் முத்து வந்திருக்கேன் மீனா அப்படின்னு சொல்ல மீனா மெதுவாக கண் முழிக்கிறாங்க. ஏங்க நீங்கள் வந்துட்டீங்களா?
நான் எந்த பிரச்சனையும் பண்ணலைங்க. எல்லாத்துக்கும் காரணம் அந்த சிந்தாமணி தாங்க. முதல்ல எனக்கு ஒரு உதவி செய்வீங்களா? நான் தான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்ல, மறுபடியும் நீங்கள் அந்த இடத்துக்கு போங்க. அந்த டெக்கரேஷன் ஆர்டரை நம்ம செஞ்சு முடிக்கணுங்க. எந்த ஆர்டரை நம்ம செஞ்சு முடிக்கக்கூடாதுன்னு எல்லாரும் இப்படிப்பட்ட திட்டத்தெல்லாம் போட்டு இந்த நிலைமைக்கு என்னை கொண்டு வந்தாங்களோ, சாதிச்சு காட்டணுங்க. என்னால் எந்திரிக்க முடியல. ஆனால் உங்களுக்கு தெரியும் நான் எப்படியெல்லாம் டெக்கரேஷன் ஆர்டரை செய்வேன்னு. அதெல்லாம் நீங்கள் செஞ்சு முடிக்கணுங்க. அந்த சிந்தாமணி முன்னாடி நாம் தலை நிமிர்ந்து நிற்கணும். என்ன செஞ்சாலும் நம்மளுடைய வேலையில் நாம் வந்து எதுக்கும் இடம் கொடுக்க மாட்டோம். நாம் கண்டிப்பாக பொறுப்பாக தான் இருக்கோன்றதை எல்லாருக்கும் புரிய வைக்கணுங்க. நீங்கள் போங்க, எனக்கு சரியாயிரும், எந்த பிரச்சனையும் இல்லைங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு முத்துவை உடனே அங்கேருந்து அனுப்புகிறாங்க. உடனே முத்துவும் அங்கே வந்து பார்க்க எந்த பொருளுமே இல்லை, என்ன செய்யணும் தெரியல. உடனே முத்து அங்கே செல்வத்தை வர வச்சு என்னென்ன பொருள் வேணுமோ உடனே வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. அங்கே தேவையான அந்த பூ எல்லாத்தையுமே இங்கே சீதா மூலமாக வர வைக்கிறாங்க. கிடைச்ச இந்த டெக்கரேஷன் ஆர்டரை எப்படியெல்லாம் செய்யணும்னு மீனா ஆசைப்பட்டாங்களோ அது எல்லாத்தையுமே முத்து நின்று செய்ய ஆரம்பிக்கிறாரு. வீட்டில் வச்சு மீனா என்னெல்லாம் சொன்னாங்க அப்படின்றத யோசிச்சுட்டு இங்கே டெக்கரேஷன் ஆர்டரை ரொம்ப நல்லபடியாக செய்ய ஆரம்பிக்கிற முத்து ஒவ்வொன்றையும் மீனா மாதிரியே பார்த்து பார்த்து செய்கிறாரு. மீனாவோட நிலமையை நினச்சி முத்து மனசு வேதனைப்பட்டாலும் மீனாவுக்காக இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு யார் இந்த டெக்கரேஷன் ஆர்டரை செய்ய விடாமல் செய்யணும்னு நினச்சாங்களோ அவங்க முன்னாடி செஞ்சு காமிச்சு சாதிச்சு காமிச்சு இந்த பணத்தை வாங்கணும், அவங்கள கண்டிப்பாக தலை குனிய வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இங்கே முத்துவும் ஒவ்வொன்றையும் செஞ்சு அழகாக அந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சு முடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் மீனா வராமையே முத்து தனியாக இருந்து இவ்வளோ பெரிய டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சதால் அங்கே ஆர்டர் கொடுத்தவங்களும் இங்கே முத்துக்கிட்ட ரெண்டு லட்ச ரூபா பணத்தையும் கொடுத்துட்றாங்க. மீனா இங்கே இருக்கிற நிலமையை பற்றி ஆர்டர் கொடுத்தவங்க கிட்ட முத்து சொல்லி மனசு வேதனைப்படுறாரு. இங்கே மீனாவோட ஹாஸ்பிட்டல் செலவுக்காக ஐம்பதாயிரம் ரூபா பணத்தை முத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. இதை பார்த்த முத்து, வேண்டாம் சார், நீங்கள் எங்களுக்கு ஆர்டர் கொடுத்ததே பெருசு, என் ஒய்ஃபுக்காக தான் இந்த வேலையவே செய்ய வந்தேன், நீங்கள் நினச்ச மாதிரி நான் செஞ்சு முடிச்சிட்டேன், எனக்கு அதுவே போதும்னு சொல்ல, இல்லை தம்பி, நீங்கள் தனியாக இருந்து இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுருக்கீங்க, உங்கள் மனைவியை விட நீங்கள் நல்லாவே செஞ்சுருக்கீங்க, உங்கள் மனைவி எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கன்னு எனக்கு தெரியும், அவங்களுக்காக இந்த பணத்தை நீங்கள் வச்சுக்கணும்னு சொல்லி இங்கே ரெண்டரை லட்ச ரூபா பணத்தையும் கொடுக்குறாங்க. முத்து அந்த பணத்தை வாங்கிக்கிட்டு மீனாவை பார்க்கறதுக்காக வராரு. மீனா இப்போ நல்லா இருக்காங்க, நீங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலான்னு டாக்டரும் சொல்ல மீனாவையும் கூட்டிக்கிட்டு பணத்தையும் எடுத்துக்கிட்டு முத்து வீட்டுக்கு வராரு. இங்கே மீனாவோட நிலைமையை பார்த்துட்டு இங்கே ஸ்ருதி, ரவி, அண்ணாமலைன்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. என்னாச்சு மீனா, உனக்கு என்னம்மா ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மீனாவும் ஒன்றும் இல்லை மாமா, எந்த பிரச்சனையும் இல்லை மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா எனக்கு தெரியும்ப்பா, இப்படி மீனாவுக்கு ஆனதுக்கு காரணம் யாருன்னு, அவங்களெல்லாம் நான் சும்மாவே விடமாட்டேன்ப்பா அப்படின்னு சிந்தாமணியை நினச்சி முத்து ரொம்ப கோபமாக பேச, அதுக்கு உடனே மீனாவும் வேண்டாங்க, நாம் முன்னேறக்கூடாதுன்னு தானே பிரச்சனை செய்கிறாங்க, ஆனால் இன்னைக்கு நாம் செய்யணும்னு நினச்சது செஞ்சிட்டோம், சாதிச்சிட்டோம், அதுவே போதும் அவங்களுக்கு சரியான பதிலாக இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்ல, இதை பார்த்த விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. மீனா முடியாமல் வீட்டுக்கு திரும்பி வந்துட்டா, அப்போ டெக்கரேஷன் ஆர்டரெல்லாம் செய்யலை, அந்த சிந்தாமணி சொன்னதை செஞ்சு காமிச்சிட்டாங்க, நான் நினச்சதெல்லாம் இனி நடக்க போகுது. இனி வேலைக்குன்னு கண்டிப்பாக முத்துவே மீனாவை வெளியில் அனுப்ப போகிறதே இல்லை அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக இருக்கும்போது உடனே விஜயா சொல்கிறாங்க, இதுக்கு தான் சொன்னேன் மீனாவை வெளியில் வேலைக்கெலாம் அனுப்ப வேண்டான்னு. யார் என் பேச்சை கேட்டாங்க? அதனால தானே மீனாவுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்திருக்கு. இந்த மீனா மட்டும் வீட்டு வேலையை பார்த்துக்கிட்டு அமைதியாக இருந்திருந்தா யாராவது மீனா கிட்ட வந்து பிரச்சனை செஞ்சுருப்பாங்களா? இல்லை கிடைச்ச ஆர்டரை தான் செய்ய விடாமல் ஒரு நிலைமை வந்திருக்குமா? என்னதான் இருந்தாலும் இந்த ஆர்டர் மூலமாக நிறைய பணம் வரப்போகுதுன்னு ஆசையாக இருந்தாங்க முத்துவும் மீனாவும். அந்த பணமும் கிடைக்கல, டெக்கரேஷன் ஆர்டரையும் செய்ய முடியாமல் திரும்பி வந்துட்டாங்க. அப்படி தானே மீனா அப்படின்னு கேட்குறாங்க விஜயா. உடனே முத்துவும், யார் சொன்னது டெக்கரேஷன் ஆர்டரை நாங்கள் செய்யலைன்னு? மீனாவுக்கு இப்படி ஆனால் அவள் டெக்கரேஷன் ஆர்டர் செய்ய மாட்டான்னு யார் யாரோ திட்டம் போட்டாங்க. ஆனால் நானே நின்று அந்த டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சேன். எங்களுக்கு மேற்கொண்டு எங்களை பாராட்டி ரெண்டரை லட்ச ரூபாயை கொடுத்துருக்காங்க. அதனால ஐம்பதாயிரம் ரூபா லாபம் கிடைக்கும்னு நினச்ச எங்களுக்கு இப்போ ஒரு லட்ச ரூபா லாபம் கிடச்சிருக்கு. இது போதாதான் என்ன? மீனா நாளைக்கே சரியாயிருவா. மறுபடியும் இந்த ஆர்டர் மூலமாக இன்னொரு பெரிய ஆர்டரும் கிடச்சிருக்கு. அதனால நாங்கள் சந்தோஷமாக தான் இருக்கோம். ஆனால் இப்படி செஞ்சவங்க யாருன்னு எனக்கு தெரியும், அவங்களையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு முத்து சொல்கிறத கேட்டு விஜயா, என்னது டெக்கரேஷன் ஆர்டரை செஞ்சிட்டிங்களா? அப்போ லாபமாக ஒரு லட்ச ரூபா பணம் கிடச்சிருக்கா? இந்த ஆர்டர் மூலமாக இன்னொரு பெரிய ஆர்டர் வேற கிடச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பேரதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே மீனா சந்தோஷமாக முத்துக்கிட்ட, ரொம்ப நன்றிங்க, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது கூட நீங்கள் எனக்காக நின்று இந்த ஆர்டர்லாம் செஞ்சீங்க. இந்த பணத்தை நீங்கள் தான் வச்சுக்கணும், உங்களுக்கு என்ன பிடிக்குமோ இந்த பணத்தில் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்ல, இல்லை மீனா, இந்த ஆர்டரே உன்னை நம்பி தான் வந்தது, அதனால செய்ய முடியாதுன்னு நினச்சப்ப உனக்கு உதவி செய்ய நான் இருந்தேன்ல, அதனால எப்பயுமே நீ தான் மீனா அந்த பணத்தெல்லாம் சேர்த்து வைக்கணும், இந்தா மீனா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிக்கிறாங்க. விஜயாவுக்கு மறுபடியும் இந்த மீனாவும் முத்துவும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்களே, பணம் வேற கிடச்சிருக்கு, ஒரே நாளையில் ஒரு லட்ச ரூபா லாபம், இதெல்லாம் நான் எதிர்பார்க்கவே இல்லையே அப்படின்னு கோவத்தில் ரூமுக்கு போகிறாங்க. இங்கே மீனாவும் முத்துவும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது மீனா கிட்ட முத்து சொல்கிறாங்க, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு மீனா, நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன், ஒருத்தவங்களுக்கு சரியான பாடம் புகட்டணும் அப்படின்னு சொல்ல, வேண்டாங்க யார்கிட்டையும் பிரச்சனை செஞ்சிடாதீங்க அப்படின்னு மீனா சொல்ல, எனக்கு தெரியாதா மீனா, நீ ரெஸ்ட் எடு, நான் சீக்கிரமாக வந்துடுறேன், வீட்டில் சமைக்கிறேன்னு சொல்லி வீட்டு வேலையெல்லாம் செய்யாத, எல்லாருக்கும் சாப்பாடை நானே வாங்கிட்டு வந்துடுறேன், எவ்வளோ பெரிய ஆர்டரெல்லாம் நம்ம முடிச்சிருக்கோம், இன்னைக்கு எல்லாருக்கும் நாமளே சாப்பாடெல்லாம் வாங்கி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முத்து வெளியில் கிளம்புறாரு. வீட்டில் இருக்க விஜயா, என்னவோ அந்த சிந்தாமணி நான் செய்கிறதெல்லாம் செஞ்சிருவேன், உங்களால் தான் உங்கள் மருமகளை ஒன்றும் செய்ய முடியலன்னு அந்த பேச்சு பேசினாங்க. ஆனால் அந்த மீனா செய்ய முடியாத வேலையை என் பையன் முத்து செஞ்சு முடிச்சு லாபமாக ஒரு லட்ச ரூபா பணத்தை வேற வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. இதில் வேற நிறைய டெக்கரேஷன் ஆர்டர் வேற கிடைக்கும்னு பேசிக்கிறாங்களே அப்படின்னு கோவத்தில் சிந்தாமணிக்கு விஜயா ஃபோன் பண்ணுறாங்க. இங்கே சிந்தாமணி கோவமாக இருக்காங்க. நாம் என்னென்னவோ செய்யணும்னு நினச்சோம், எதுவுமே செய்ய முடியலையே, இந்த மீனாவும் முத்துவும் சேர்ந்து இந்த டெக்கரேஷன் ஆர்டரை முடிச்சிட்டாங்களே, நான் நினச்சது எதுவுமே நடக்கலையேன்னு கோவமாக இருக்க சிந்தாமணியும் விஜயா கிட்ட பேசுகிறாங்க. என்ன மேடம் அப்படின்னு கேட்க, என்ன சிந்தாமணி அந்த பேச்சு பேசுனீங்களே, என் மருமகளை உங்களாலையும் ஒன்றும் செய்ய முடியலையான்னு விஜயா கேட்டுட்டு இருக்கும்போதே அங்கே முத்து போயிடுறாரு. சிந்தாமணியோட வீட்டுக்கு போன முத்து எதுவுமே பேசலை. அங்கே சிந்தாமணியை போன உடனே பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. நாங்கள் முன்னேறதுக்கு எங்களுக்கு கிடைச்ச வேலையை செய்யக்கூடாதுன்னு நீங்கள் உங்கள் ஆளுங்களெல்லாம் அனுப்புனா பயந்து அந்த வேலையே வேண்டான்னு வீட்டிலேயே இருந்துருவோமா என்ன? நீங்கள் நினைக்கிறது என்றைக்கும் நடக்காது. ஆனால் மீனாவை ஏதாவது செய்யணும்னு நினச்சா நான் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். என் மனைவி மீனா முன்னேறதுக்கு துணையாக நான் இருக்கேன். அவளால் முடியலனாலும் எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்து அவளை முன்னேற வைக்கிறது இப்போ என்னோட பொறுப்பாக இருக்குது. அதனால் எங்கள் வழியில் நீங்கள் தலையிடாதீங்க. அப்படி தலையிட்டா உங்கள் நிலமை என்ன ஆகும்னு பார்த்தீங்களா? எல்லாரும் முன்னாடி இப்போ வெளுத்து வாங்கியிருக்கேன். இதே மாதிரி பண்ணீங்க அப்புறம் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். நாங்கள் பாட்டுக்கு எங்கள் வேலையை பார்க்குறோம். ஆனால் நீங்கள் செஞ்சதெல்லாம் சாதாரண வேலை இல்லை. இங்கே மீனா இப்போ ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்கா. இந்த கோவத்தில் தான் வந்து இப்படி வெளுத்து வாங்கியிருக்கேன். இதுதான் உங்களுக்கு நான் கொடுக்குற சரியான பதில். ஏன்னா முடியாதுன்னு நினச்சதை நாங்கள் முடிச்சு சாதிச்சு காட்டி பணத்தை வாங்கிட்டோம். இந்த ஒரு பெரிய ஆர்டர் மூலமாக மீனாவை நம்பி நிறைய பேர் பெரிய பெரிய ஆர்டரெல்லாம் கொடுக்குறாங்க தெரியுமா உங்களுக்கு? ஆனால் எங்கள் வழியில் வர்றது, எங்கள் வேலையை ஒன்றும் இல்லாமல் செய்கிறதுக்கு இப்படி திட்டம் போடுறதுன்னு தேவையில்லாத வேலையெல்லாம் செஞ்சிங்கன்னா பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டேன். அதுவும் மீனாவுக்கு ஏதாவது உங்களால் பிரச்சனை வந்தது நான் பார்த்துட்டு அமைதியாக இருப்பேன்னு மட்டும் நினைக்காதீங்க அப்படின்னு இங்கே சிந்தாமணியை எல்லாரும் முன்னாடி வெளுத்து வாங்கிட்டு முத்து அங்கேருந்து கிளம்புறாரு. ஃபோனில் பேசிகிட்டு இருந்த விஜயாவுக்கு இங்கே முத்து சிந்தாமணி கிட்ட பேசுனது வெளுத்து வாங்கினதுன்னு எல்லாமே கேட்குது. உடனே பயந்துக்கிட்டு விஜயாவும் ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த முத்து மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி சிந்தாமணியவே வெளுத்து வாங்கியிருக்கானா? இந்த திட்டத்தை போட சொன்னதே நான் தான், எனக்காக தான் இந்த சிந்தாமணி இப்படியெல்லாம் செஞ்சாங்கன்னு முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சால் சும்மா விட மாட்டாங்களே. இனி மீனா கிட்டையும் முத்துக்கிட்டையும் நம்ம வேலையை காட்டாம அமைதியாக இருந்தாதான் நல்லது. இல்லைனா முத்து இந்த சிந்தாமணியை வெளுத்து வாங்கின மாதிரி என்னையும் வெளுத்து வாங்கிடுவானே அப்படின்னு சொல்லி முத்து மீனா மேலே ரொம்ப பாசம் வச்சிருக்கிறத விஜயா புரிஞ்சுக்கிட்டு அமைதியாயிடுறாங்க. மீனாவுக்கு இந்த ஒரு ஆர்டர் மூலமாக பெரிய பெரிய ஆர்டர் கிடைக்க மீனாவும் முத்துவும் ஒன்று சேர்ந்து அந்த பெரிய ஆர்டரெல்லாம் நல்லபடியாக செஞ்சு முடிக்கிறாங்க. மீனா எந்த இடத்துக்கும் இனி தனியாக போகிறது நல்லதில்லைன்னு புரிஞ்சுக்கிட்டு தான் சவாரிக்கு கூட போகாமல் மீனாவுக்கு உதவி செய்கிறாரு முத்து. அதனால் மீனாவும் முத்துவும் ஒன்று சேர்ந்து நல்லபடியாக உழைச்சி அதிகமான வருமானத்தையும் பார்த்து முன்னேறுறாங்க. முத்து மீனான்னு இவங்க நினச்சதை விட அதிகமான பணத்தை சம்பாதிக்கிறாங்க. அதனால முத்து மீனா அண்ணாமலை ரவி ஸ்ருதின்னு எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க. ஆனால் முத்து மீனாவோட நிலமையை பார்த்து அவங்க அதிகமாக சம்பாதிக்கிறத பார்த்து அந்த வீட்டில் இருக்க விஜயா மனோஜ் ரோகிணின்னு மூணு பேருமே பொறாமப்படுறாங்க.